ஹாய் வியூவர்ஸ், thangam vilai பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் சரிவை நோக்கியே போயிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக திங்கக்கிழமையிலிருந்தே இப்போ புதன்கிழமை வரைக்குமே பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து அதிகரிக்க தான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நாளைக்கு அதிகரிக்குமா குறையுமா அப்படிங்கிறத பற்றியும் சொல்லிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நம்மளுடைய சேனலில் காலையில் ஒரு 8 மணி 8:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா gold rate என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனாக எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிகிட்டு இருக்கேங்க. ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் நம்மளுடைய நான் என்ன சொல்கிறேனோ அந்த அளவுக்கு தாங்க வந்துட்டுருக்கு. ஏன்னா நம்ம வந்து யூஎஸ் மார்க்கெட்டு என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து சொல்லிகிட்டு இருக்கோம். இருந்தாலும் ரொம்ப கரெக்டாக சொல்ல முடியாது. ஒரு இன்றைக்கி ஏறுமா, எவ்வளோ வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எவ்வளோ வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. எதுக்காக கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்ல முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸோடைய டாலர் மதிப்புக்கு நம்ம இந்தியாவுடைய மணியும் வந்து கம்பேர் பண்ணி அது எக்ஸாக்டாக எவ்வளோ வந்து டிஃபர் ஆகுதோ அதை பொறுத்து தான் வந்து gold rate வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது 10 மணிக்கு கரெக்டாக gold rate நம்மளுக்கு தெரியும். அதுவுமே நம்ம கம்யூனிட்டி டேப்பில் வந்து நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்கு 10 மணிக்கு முன்னாடி ஒரு 8 மணிக்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் நம்ம வீடியோ நான் போடுவேங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணி இவ்வளோ தான் அதிகரிக்கும், இவ்வளோ தான் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கண்டினியூஸாக வந்து நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிக்கிட்டும் வராங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம கமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் தெரியும். ஸோ பார்த்தீங்கன்னா அவங்களும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற ரேட்டில் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்காக போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ரேட் வந்து அதிகரிக்குமா குறையுமா அப்படிங்கிறத நான் வந்து தெரியப்படுத்துங்க. இப்போ இருக்கக்கூடிய அந்த மார்க்கெட் நிலவரத்தைப்படி யூஎஸோடைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு தங்கத்தோடைய விலை வந்து ஏறுமா இறங்குமா அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் மத்தியானம் வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேங்க இந்த வீடியோ. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற நிலவரப்படி இன்றைக்கி ஏறிச்சு இல்லைங்களா 50 ரூபா. அந்த 50 ரூபா மறுபடியும் குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்து நான் செக் பண்ணி பார்த்ததில். ஸோ பார்த்தீங்கன்னா நாளைக்கு இதே ரேஞ்சில் போச்சுன்னா கண்டிப்பாக நாளைக்கு வந்து இன்றைக்கி ஏறுன அந்த 50 ரூபா குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏறு முகத்தில் இல்லைங்க இப்போ வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து மாறலாம், இல்லை நைட்டு கூட மாறலாம், இல்லை நாளை காலைல 10 மணிக்குள்ளே கூட உங்களுக்கு வந்து மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், இல்லை வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் நிறைய பேர் வந்து இப்போ வந்து கோல்டு வந்து மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கே, நம்ம வெயிட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் வந்திருக்கும். ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் தெரிஞ்ச வரைக்கும் மார்க்கெட்டை நிலவரம் பார்த்திங்கன்னா குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ வந்து இதே இது வந்து மெயின்டைன் ஆச்சுன்னா கண்டிப்பாக நாளைக்கு வந்து gold rate வந்து குறையும். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 50 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து கிராமுக்கு 50 ரூபா அப்படி வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் இப்போ காமிக்குதுங்க. ஸோ இப்போவும் நான் திரும்பவும் சொல்லிடுறேங்க, இது ஒரு ப்ரிடிக்ஷன் தான். ஏன்னா இப்போ வரைக்கும் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு நிலவரத்தை பார்த்தா சொல்கிறேன். ஒரு அரை மணி லாஸ்ட் ஒரு அரை மணி நேரத்தில் ஏங்க ஒரு 10 நிமிஷத்தில் கூட உங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு வந்து மாறுறதுக்கான சான்சஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அதனால் வந்து எக்ஸாக்டாக நம்ம வந்து gold rate சொல்ல முடியாது. இப்போ வரைக்கும் இந்த நிலமையில இருக்குது. சப்போஸ் வந்து மார்க்கெட் நிலவரம் மறுபடியும் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா கோல்டோட ரேட் வந்து மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அதையும் நான் சொல்லிக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து 3 மணிக்கு நான் ரெக்கார்ட் பண்ணுறேன் இந்த வீடியோ. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற இந்த டைமுக்கு இன்றைக்கி அதாவது நவம்பர் 20ஆம் தேதி மதியம் 3 மணி வரைக்கும் 3 மணிக்கு நிலவரத்தை பார்த்தீங்கன்னா gold rate குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இதே நவம்பர் 20ஆம் தேதி நைட் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். இல்லை நவம்பர் 21ஆம் தேதி காலையில் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகலாம், டிக்ரீஸ் ஆகலாம், எப்படி வேணால் மாறலாம், தலைகீழாக கூட மாறுங்க. அந்த 50 ரூபாய் குறைவதற்கு பதிலாக ஏறவும் செய்யலாம். ஸோ இப்போத்த நிலவரப்படி மதியத்துப்படியும் பார்த்திங்கன்னா 50 ரூபா குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ நான் காலையில் கண்டிப்பாக நாளைக்கு காலையில், அதாவது நவம்பர் 21ஆம் தேதி காலையில் 8 மணிக்கு வந்து கண்டிப்பாக வந்து என்ன மாதிரி நிலவரம் இருக்குது, அதிகரிக்குமா இல்லை குறையுமா அப்படிங்கிறத வந்து நான் வந்து தெரியப்படுத்துகிறேங்க. அப்படியே இல்லை நிறைய பேர்த்துக்கு வந்து எனக்கு வந்து இன்றைக்கி நைட்டு தெரிஞ்சுக்கணும், ஏன்னா நாளைக்கு நான் வாங்க போகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து நைட் வந்து தேவைப்படுறவங்க கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து ஏதாவது உங்களுக்கு வேணும்னா கொரீஸ் வந்து நீங்கள் அதில் போடுங்க, உங்களுடைய கேள்வி எழுப்புங்க. என்ன ரேட் இப்போ போயிட்டுருக்கு, ஏறுமா இறங்குமான்னு சொல்லி கேளுங்க. நான் அப்போதைக்கு மார்க்கெட் நிலவரம் என்ன இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு கூட யார் வந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக நான் ரிப்ளை கொடுப்பேங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைவதற்கான சந்தர்ப்பம் சூழ்நிலை தான் இருக்குது. மார்க்கெட் நிலவரம் மறுபடியும் எப்படி ஆகுது அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேங்க. நம்ம சேனலை வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. நாளைக்கு காலையில் கண்டிப்பாக நீங்கள் வந்து கேட்டாலும் கேட்கலினாலும் அப்பில் இருக்கா இல்லை டவுனில் இருக்கா, ஏறுமா இறங்குமா, எவ்வளோ வரைக்கும் ஏறும் எவ்வளோ வரைக்கும் இறங்கும் அப்படிங்கிறத நாளைக்கு காலையில் 8 மணிக்கு நான் வந்து ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ அதனால் தெரிஞ்சுக்கிறவங்க அப்படி கூட தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இருக்கிற நிலைமைப்படி பார்த்திங்கன்னா நாளைக்கு குறைவதற்கானதாக வாய்ப்புகள் இருக்குது. குறைஞ்சதுன்னா மறுபடியும் பார்த்திங்கன்னா 7060 ரூபா 65 ரூபா அந்த ரேஞ்சில் இப்போ இருக்கிற நிலைமைப்படி இப்படியே போச்சுன்னா 7050 60 அந்த ரேஞ்சில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா கடந்த வாரத்தில் திங்கக்கிழமையிலேருந்தே வெள்ளிக்கிழமை வரைக்குமே பார்த்திங்கன்னா 2000 ரூபாய் வரைக்குமே வந்து கண்டினியூஸாக குறைஞ்சிட்டே வந்தது. இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக திங்கக்கிழமையிலேருந்தே இப்போ புதன்கிழமை வரைக்கும் இன்றைக்கி வரைக்குமே பார்த்திங்கன்னா அதிகரிக்க தான் செஞ்சிருக்கு. அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த 3 நாளில் 1400 ரூபா சவரனுக்கு வந்து அதிகரிச்சிருக்குதுங்க. நம்ம இன்னும் குறையும், அதாவது 6800 6600 ரூபா வரைக்கும் நம்மளுக்கு வந்து குறையும் கிராம் ரேட்டு அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த இந்த சூழ்நிலையில் மறுபடியும் பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் தான் ஆகிட்டு போயிட்டுருக்கு. எல்லாருமே வந்து ரொம்பவே இதனால் வந்து மனவேதனை தான் ஆகிருக்கு. ஏன்னா பார்த்திங்கன்னா gold rate வந்து ரொம்ப அதிகமான 60,000 வரைக்கும் தீபாவளி சமயத்தில் டச் ஆச்சு. சரி குறைய போகுதே அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஏன்னா இப்போ குறைஞ்சுமே 55,000 போச்சுங்க. அப்போவுமே பார்த்திங்கன்னா அது ரொம்ப அதிகமான விலைன்னு தான் சொல்ல முடியும். நம்ம வந்து இது வந்து விலை குறைப்பு 4000 ரூபாய் ஆச்சு தான், இல்லைன்னுலாம் சொல்லலை. இருந்தாலும் வந்து உங்களுக்கு சராசரியாக பார்க்குறப்ப ஒரு பவுன் 55,000 செய்கூலி சேதாரம் அப்படின்லாம் போட்டு நகையெல்லாம் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா 65,000க்கிட்ட அசால்ட்டாக போயிருங்க. ஒரு 2 பவுன் எடுக்கிறனா கூட 1 லட்ச ரூபாய்க்குள்ளே வாங்கவே முடியாது, 1,25,000க்கிட்ட போயிடும். ஸோ 1 லட்ச ரூபா இருந்தால் 2 பவுன் கூட வாங்க முடியாத அளவுக்கு தான் இப்போ சூழ்நிலை இருக்குது. ஸோ இந்த நிலைமையில வந்து இப்போ gold rate இன்னும் குறைஞ்சதுன்னா நல்லாயிருக்கும்னு சொல்லி எதிர்பார்த்தோம். இப்போ மறுபடியும் அதிகரிச்சுட்டே வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ யூஎஸ் மார்க்கெட்டு படி பார்த்திங்கன்னா கிராமுக்கு ஒரு 50 ரூபா குறையிற மாதிரி தான் இருக்குது. குறைஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குங்க. ஸோ வந்து உங்களுக்கு மறுபடியும் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியணும்னா உங்களுக்கு நீங்கள் வந்து கன்ஃபார்மாக கமெண்ட் செக்ஷன்லாம் கேளுங்க. நான் தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் என்ன நிலவரத்து இருக்கும் அப்படிங்கிறதையும் நாளைக்கு காலையில் உங்களுக்கு நான் வந்து தெரியப்படுத்துவேங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் சொல்லக்கூடியது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு செய்தி தான் உங்களுக்கு. இது வந்து ஒரு செய்தி மட்டும்தாங்க. அதாவது திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.